திரு ஸ்ரீதர், திரு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்தை? அவர் குறிவைக்கப்படலை, அதிமுக குறிவைக்கப்படலை, ஆனால் அவங்க போகிற பாதை தவறான பாதை, அந்த பாதையில் ஒரு உறுதித்தன்மையும் வெளிப்படலை அப்படிங்கிற கருத்தை ஏற்கிறீங்களா?
எப்படி சொல்கிறீங்க? அது என்ன கிரவுண்டில் சொல்கிறீங்க?
அவர் சொல்கிறத வச்சு சொல்கிறேன்.
அதாவது நான் சொல்கிறேன், திருப்பி கேட்குறேன், அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துச்சுன்னா ஜெயிச்சிருமா?
ம்
என்ன கணக்கில் சொல்கிறீங்க? என்ன கிரவுண்டு அதுக்கு சொல்லுங்கள். பேஸ்
75 சீட்டு அப்படி தான் ஜெயிச்சிங்கன்னு ப்ரியன் ஒரு கணக்கு சொல்கிறாருல.
நான் அது 75ல் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ ஆட்சி அமைக்கணும்னா என்ன சொல்கிறார் குருமூர்த்தி அவர்கள்?
ம்
என்ன சொல்கிறாரு?
ம்
ஆட்சி அமைக்கணும், திமுக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றும் சேர்ந்து சொல்கிறாரு.
ம் ம் ம்
ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், அது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தால் மக்கள் வாக்களித்து ஓட்டு போட்டு திமுக கட்சி ஆட்சியிலிருந்து நகட்டிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஜெயிச்சிருமா அப்படின்னு வருதிட்டு சொல்ல முடியுமா அவரால்? அரசியல் அரித்மெட்டிக் இல்லை சார்.
ம்
எலெக்ஷனில் அரித்மெட்டிக் வேலை செய்யாது, ட்ரெண்டு வேலை செய்யும்.
ம் ம் ம்
எதிர்கட்சிகள் எடுத்து வைக்கின்ற அப்பப்பவுடைய மக்கள் பிரச்சனைகளை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ்டாக வேலை செய்கிறாங்க.
ம் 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 ம்
ஒன்று, அது டிசைடிங் ஃபேக்டர், டிட்டர்மினன்ட். இன்னும் மெடிக்கலாக சொன்னால் அது டிட்டர்மினன்ட் ஃபேக்டர் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, ஆளுகின்ற கட்சி அதிமுக எப்படி தோத்தது 21ல்?
ம்
ஆளுகின்ற ஆட்சியில் இருக்கும் பொழுது செய்த தவறுகளை எதிர்கட்சிகள் கரெக்டாக பிளான் பண்ணாங்க dmk.
ம்
அதனால் எத்தனையோ நல்ல திட்டங்கள் செய்து எப்படி தோத்தது அதிமுக?
ம் ம்
அதே மாதிரி தான் இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ எடுக்கணும் அதிமுக.
இல்லைங்க, நான் கேட்குறேன், தனியா நின்று அதிமுகவால ஜெயிக்க முடியல, அப்ப கூடுதலா ஒரு ஃபோர்ஸ் பாஜக மாதிரி ஒரு ஃபோர்ஸை சேர்த்துக்கிட்டா வாக்கு வங்கி அதிகமாகும், வலிமை அதிகமாகுங்கிறது சிம்பிள் கணக்கு தானே.
Yes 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 yes, கூட்டணி வேண்டும், 10 பேர் கூட சேரணும், 4 ஓட்டு 8 ஓட்டாகணும், 10 ஓட்டு 20 ஓட்டாகணும். அதில் நான் மாற்றுக்கிறது இல்லை.
அப்புறம் ஏன் பாஜகவை சேர்க்கறது?
ஏன் why BJP, why not Vijay, why not Vijay?
அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. Vijay வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
அரசியலில் எதுவும் சாத்தியம். ஏன் வர நீங்கள் ஏன் இப்போ bjp வரணும்னு நீங்கள் கணக்கு போடுறவங்கள ஏன் இப்படி நீங்கள் எனக்கு எல்லாம் இந்த ஒரு ப்ரொஜெக்டட் ஒரு அட்டம்ப்ட் என்ன தெரியுமா?
ம் ம்
bjpயும் அதிமுகவும் கூட்டணி வைத்து விட்டால் திமுக மீண்டும் லேசாக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற ஒரு ப்ரீ டிட்டர்மைண்ட் அட்டம்ப்ட் இது.
ம் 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 இல்லை, நீங்கள் அப்படியே மாற்றி சொல்றீங்களேங்க.
இப்படித்தான் நான் பார்க்கிறேன், இப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா திமுகவை ஈஸியா தோக்கடிச்சிடலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த நோக்கு இருக்கிற மாதிரி தெரியல, அவர்கிட்ட அந்த வலிமை இல்லை, எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்த அதிமுகவுக்கு அந்த வலிமை இருக்குன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. டிடிவி தினகரனும் அதைத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
நோ, அதெல்லாம் அவங்க செல்ஃபிஷ். அதாவது நம்ம ஒரு general கான்சஸில் சொல்லுவோம்.
ம் ம்
நீங்கள் ஒரு கட்சி தலைவர் சார், நீங்கள் என்ன டிசைட் பண்ணுவீங்க? நீங்கள் சொல்லுங்கள், ஃப்ராங்காக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கட்சி தலைவர், நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுவீங்க?
ம்
நீங்கள் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணும்னு முடிவு பண்ணுவீங்களா, தோற்று போகணும்னு முடிவு பண்ணுவீங்களா?
ஆமா, ஆட்சி அமைக்கணும் தான் முடிவு பண்ணுவேன்.
அப்புறம் அதற்கான வேலைகளை தான் செய்வேன். நான் bjp னால இருங்க,
இல்ல, அதற்கான வேலை உங்ககிட்ட தீவிரமா இல்லைங்கிறத அவங்க சொல்லக்கூடியது.
நான் சொல்கிறது ஒரு விவாத மேடையிலேயோ விவாதத்தில் பங்கு பெறுகின்ற கெஸ்ட்டுகளுக்கு இது திருப்திப்படுத்தவோ ஆட்சி நடத்த முடியாது, கட்சி நடத்த முடியாது.
ஆ ம்
கட்சியுடைய திட்டங்கள், கட்சியுடைய யூகங்கள், கட்சியுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து 2026 தேர்தலில் திமுகவை ஆளுகின்ற கட்சியை தோற்கடித்து அதிமுக ஆட்சியை எப்படி அமைக்க வேண்டும், அது எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்க வேண்டும், அந்த கூட்டணி எப்படிப்பட்ட மக்களால் வரவேற்பப்படக்கூடிய கூட்டணி இருக்க வேண்டும், அந்த கூட்டணியை நாம் பார்த்து கட்சி சாராத வாக்காளர்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்.
ம் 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 ஆ ம் ம்
இது எல்லாம் கணக்கில் கொண்டுதான் அதிமுக ஒரு கூட்டணி அமைக்கும், அதிமுக தேர்க்கும்.
இல்லைங்க, அதெல்லாம் கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் கரெக்டு. ஆனால் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லையே.
கரெக்ட்.
கடைசி உதாரணத்தை எடுத்துக்கோ, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு மெகா கூட்டணி அமைப்போம்னு. கடைசி வரைக்கும் அந்த மெகா கூட்டணி அமைக்க முடியல. இப்பயும் நீங்க அமைக்க முடியுமா இல்லையா? நீங்க வெறும் வாய்ச்சொற்கள்ல மட்டும்தான் அந்த வலிமை வெளிப்படுகிறது.
அதனால நீங்க அது ஏன் கவலை? I don't understand why these people are இவ்வளோ கவலைப்படுறாங்க. நான் அதிமுக வந்து ஒரு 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 கிளியர் கிறிஸ்டல் கிளியர் வரையில் போகுது சார்.
சார்,
நீங்கள் எதுக்கு சார் கவலைப்படுறீங்க?
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றி விமர்சனம் பண்ணுற உரிமை நமக்கு
விமர்சனம் பண்ணுங்க, விமர்சனம் பண்ணுங்க.
என்ன என்ன விமர்சனம், என்ன அக்யூஸ்
அக்யூஸ் பண்றீங்களே நீங்க வந்து.
அட்வைஸ் இல்லை
பண்றாங்க?
அதாவது இப்போ நான்
சார், நீங்கள் பண்ண தப்ப சொல்கிறேன் சார்.
இல்ல, இது விமர்சனம் தானங்க.
இல்லை
அக்யூசேஷன் எப்படி
விமர்சனம் இல்லை,
அதாவது இல்லை ஒன்று சொல்றேன்,
சொல்றீங்க?
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பண்ண தவறுகளை சொல்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த திறமை இல்லைன்னு நீங்க என்ன கிரவுண்ட்ல சொல்றீங்க? நீங்க எப்படி சொல்றீங்க?
அது தோத்துக்கிட்டே இருக்காரு.
நீங்க
வச்சுதான் சொல்றோம்.
தோத்துக்கிட்டே இருக்காருங்கிறதானங்க அவங்க சொல்றது.
தோற்பது வந்து 10 தோல்வியில் 20 தோல்வியாக இருந்தால் எங்களுடைய டார்கெட், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அண்ணனுடைய டார்கெட் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான்.
தோல்வி.
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? அவருடைய தலைமையவே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ADMK மட்டும் இல்ல, அதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கலாவும் இருக்கு.
இது யார் கொஸ்டின் பண்ணணும்?
யார் கொஸ்டின் பண்ணணும்?
கரெக்டாக வந்து பாயிண்ட். இது யார் கொஸ்டின் பண்ணணும்?
ஆ
அதிமுகவுடைய கிளை செயலாளர், அதிமுகவுடைய வட்ட செயலாளர், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கொஸ்டின் பண்ணணும்.
ம் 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 ம்
அதுதான் ஜனநாயகம், அதுதான் இன்ட்ரா பார்ட்டி டெமோக்ரஸி.
ம்
அவர்கள் கூப்பிட என்னன்னே நம்ம எல்லாம் தோத்துக்கிட்டே இருக்கோம், என்ன டெசிஷன் நீங்கள் எடுக்கிறீங்க, என்ன இதுக்குன்னு மாவட்ட செயலாளர் கேட்கணும், மாவட்ட செயலாளர் போய் ஒன்றிய செயலாளர் கேட்கணும், ஒன்றிய செயலாளர் போய் கிளை செயலாளர் கேட்கணும்.
ம் ம் ம்
அப்படி ஏதாவது நடக்குதா?
இல்லை, அப்படி ஏதாவது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறாருங்கிறது தான் வரக்கூடிய
ஏன் இல்லை? ஏன்
இந்த 6 பேர் மந்திரிகள்
செய்தி.
அரசியல் இருக்க முடியாது, இருக்காது.
போய் சொன்னாங்க, அவர் கேட்கலன்னு வந்து செய்தி.
அரசியல் தெரியாதவர்கள் பேசுவது அது.
இல்லைங்க, இல்லை ஸ்ரீதர், ஒரே நிமிஷம்.
நான் சொல்றேன் இருக்கிறேங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் அவர்கிட்ட போய் பார்த்து பேசி அவர் முடியவே முடியாது அப்படின்னு சொன்ன செய்திகளும் வந்தது. அதுவும் பெரிய விவாத பொருளானது. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அதை மறுக்கிறாரு. ஆனாலும் அது இன்னும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு பேச்சாவும் கருத்தாவும் தான் இருக்கு.
ஜெயலலிதா அம்மா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது மாநாடுகள் போடும்போது ஜெயலலிதா அம்மா முன்னாடியே இந்த மாவட்ட செயலாளர் இந்த மந்திரி இப்படி பண்ணுறாருமா அப்படின்னு அந்த இதுலேயே அந்த கூட்டத்திலேயே எதிர்த்து பேசின நிகழ்வுகள்லாம் உண்டு.
ம் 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 ம்
ஆனால் இன்று இவர் அந்த அளவுக்கு ஒரு கேரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை எடப்பாடி அண்ணன்.
ம் ம்
அவர் எல்லாரும் போல வந்து மாவட்ட செயலாளர் வந்து இப்போ பொதுச் செயலாளர் ஆக்கியார். அவரை வந்து அக்சஸ் பண்ணுறது ஈஸி.
ஓகே.
இருந்தாலும் அவர்கிட்ட வந்து ஜெயலலிதா அம்மாட்ட ஒரு வட்டச் செயலாளர் எதிர்த்து பேசுகிற அளவுக்கு துணிச்சல் இல்லாத இருக்கிறவங்க இந்த எடப்பாடி அண்ணனை பார்த்தா என்னென்ன நம்ம வந்து தோற்றுக்கிட்டே இருக்கோம், நம்ம என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி மாற்றுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் அட்லீஸ்ட் ஒரு லெட்டர் அல்லது ஒரு 10 பேர் என்ன நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் பேசுகிறாங்க, விவாத மேடையெல்லாம் பேசுகிறாங்க, நமக்கு ஸ்ட்ராட்டஜியே தெரியலன்றாங்க, இது என்ன தான் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா?
ம் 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 சரி ஆ ம் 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 ஓகே.
கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள்.
ம்
பொதுச்செயலாளருடைய எடப்பாடி அண்ணனுடைய அப்ரோச், அவருடைய மூவ்மெண்ட், அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அந்த கிளைச்செயலாளர் வந்து தொண்டர்கள் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறார்கள்.
ரைட், ஏற்றுக்கக்கூடிய விஷயந்தான். ஓகே.
அதனால் நாம் ஜெயிக்கிறோம்.
ஆ ஆ
எப்படி ஜெயிக்கிறோங்கிறத அவங்க, இது இந்த இராணுவ ரகசியம். இது வந்து தேர்தலில் பாருங்க.
சரி. ஆ Right.
Please wait for some.
ஸ்ரீதர்.
என்னுடைய ஆதங்கமெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகர்கள் நடக்கின்ற ஆளுங்கட்சியுடைய குறைகளையும் நிறைகளையும் எடுத்து சொல்வது தான் தார்மீக கடமை.
ம் ம் இன்னைக்கு தலைப்பு அது இல்லைங்க.
நான் இல்லை அதை சொல்லலை, தலைப்பு அது இல்லை,
பல தடவை சொல்லியாச்சு,
இதே ப்ரியன் பல முறை
நான் சொல்ல
பல தடவை சொல்லியாச்சு
பேசியிருக்கிறாருங்க.
நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவர் திமுக பற்றி.
அதை கணக்கில் வைத்து கொண்டு அதை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு தான் அதிலிருந்து தான் இந்த டிஸ்கஷன் வரணும்.
ம் ம்
இந்த ரூட் அப்படி தான் அதை எடுக்கணும்.
ஓகே.
அப்படி இருக்கின்ற பொழுது இன்னைக்கு தமிழகத்தில் என்ன மாதிரி ஒரு மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதை பொதுநலவாதியாக நாம் அதை எப்படி நியூட்ரலாக நம்ம வந்து வாதத்தை முன்வைக்கணும்.
ம் ம் சரி. ம் சரி.
அப்படிங்கிற போது
ம்
நான் ஒரு பாயிண்ட் ஒத்துக்கிறேன்.
ம்
இப்போ இந்த நம்ம பாரதிய ஜனதா பார்ட்டி தமிழகத்தில் அண்மை காலங்களில் வளர்ந்திருக்கிறது, முன்பை போல இல்லாமல் இப்போ வளர்ந்திருக்கிறது.
ம் சரி.
அவர் அண்ணாமலை அவர் தலைவர் சொன்னது மாதிரி நாங்கள் வந்து தனித்தே போட்டியிடுவோம், எனக்கு 2 திராவிட கட்சிகளை வேண்டான்னு சொல்லி ஒரு இடம் சொன்னார். அடுத்து இன்னொரு இடம் அதுக்கு ஒரு விட மேலே போய் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக கட்சியே இருக்காதுன்னு சொன்னார்.
ம்
அந்த மாதிரி கான்செப்ட் உள்ளவங்க நீ கோஹெட், நீங்கள் உங்களுக்கு அவ்வளோ கட்ஸ் இருக்குல்ல, நீங்கள் தனியாக இருங்க, இதுக்கு மற்ற வைவா பாதரிங்க போட்டு அதிமுக அண்ணா பற்றி என்ன பற்றி அதிமுக பற்றி கவலைப்படுவதற்கும் அதிமுக வளர்ச்சியை பெறுவதற்கும் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள், அதிமுகவுடைய கட்டமைப்பு இருக்கிறது, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, அக்கௌண்டபிலிட்டி இருக்கு, அவரை எப்படி செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும்.
ம் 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 இல்லைங்க, உங்களுக்கு கூட்டணி அமைக்கிறதுல என்ன சிக்கல்ங்கிற இல்லைங்க, நான் உதாரணத்துக்கு கேட்குறேன்.
என்ன நான் எது
இல்லை, நீங்க ஆட்சியினுடைய நிறை குறைகளே போதும், அதுவே ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நம்புறீங்கல்ல?
எஸ்
கடந்த கால உதாரணத்தை ஒன்று பார்ப்போம். 2001 தேர்தல் நடக்குது. 96 2001 கலைஞர் கருணாநிதி ஆட்சி வந்து ஒரு நல்ல ஆட்சி, எல்லாராலும் ஒரு பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் அதிகம் வைக்கப்படாத ஒரு ஆட்சியாக தான் இருந்தது. நிச்சயமா அடுத்த முறை அவர் தான் வருவார் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான் வைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா GK மூப்பனார்கிட்டையும் டாக்டர் ராமதாஸ் கிட்டையும் எப்படியான ஒரு கொஞ்சம் அவங்க நிலையிலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்து நேரில் சந்தித்து ஒரு கூட்டணியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை 2001 பெறுறாரு. இந்த பக்கம் ஒரு வலுவான கூட்டணியை திமுகவால் அமைக்க முடியல. மிகச்சிறிய சிறிய அமைப்புகளை சின்ன சமுதாய அமைப்புகளை கூட சேர்த்து அதில் வந்து வீழ்ந்து போகக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க போனாங்க. கடந்த கால ஒரு உதாரணம் அப்படியான பாடத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கும் போது ஏன் இப்பயும் நீங்க வந்து ஆட்சியினுடைய ட்ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க? இந்த இடத்துல அரித்மேட்டிக் ஒர்க் அவுட் ஆயிருக்கே 2001ல, அதுவும் செல்வி ஜெயலலிதாவே பண்ணியிருக்கிறாங்களே. எந்த GK Moopanar Jayalalithaa வைத்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சாரோ அவரே கூட்டணி வைக்கலையா? அப்படியான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை இல்லை, அதையும் நாங்கள் ஆலோசிக்கிறாங்க.
ஆ
அதையும் ஆலோசித்து எல்லா கணக்கும் போட்டு நம்ம இங்கே போடுற கணக்கோட 10 மடங்கு கணக்கு போட்டு தான் ஒரு ஆட்சியும் ஒரு கட்சியும் எடுக்கும்.
ஆ ம் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கீங்க.
எந்த கட்சியும் எடுக்கும்.
ரைட்.
அந்த வகையில் எந்த கட்சிக்கும் அதுலேயும் அதிமுகவுக்கு 2026 திமுகவை எங்களுக்கு வந்து திமுக தான் இது.
ம் ம் கூட்டணியை விடுத்து திமுகவை தோற்கடிப்பதற்கான ஆதரவு உங்களுக்கு இருக்கு.
திமுகவை தோற்கடிப்பது எப்படி, பொதுமக்களுடைய பெர்செப்ஷன் எப்படி, பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி, அதை எப்படி கன்சாலிடேட் பண்ணுவது, அதை எப்படி வாக்காக மாற்றுவது,
ரைட் ரைட். ம் அது மட்டும்தான் உங்களுக்கு இலக்கு.
அதற்கான கூட்டணியை எப்படி அமைப்பது.
ம்
வெயிட் பண்ணுங்க, 26 உங்களுக்கே தெரியும்.
ஓகே.